Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
வேவு பார்க்கப்படும் பூமி, நிலவில் இருந்து கொண்டு வரப்பட்ட பெண் சிக்கலில் நாசா. உலகின் பல வகையான மர்மங்களுக்கு இன்று வரை விடை கூறப்படவில்லை. ஒரு வகையில் பதில் கூற முடிந்த விஷயங்களுக்கு விஞ்ஞானிகள் பதிலை தருவது இல்லை. அந்த வகையில் நிலவு வேற்றுக்கிரகவாசிகளின் மர்மத்தளம் என்று ஆய்வாளர்கள் அடித்துக் கூறுகின்றனர். என்றாலும் நாசா அதனை வெளிப்படையாக கூறவில்லை. இந்த நிலையில் நிலவு வேற்றுக்கிரகவாசிகளின் மர்மத்தளம், அங்கிருந்து பூமி வேவு பார்க்கப்படுகிறது என மேலையத்தேய ஊடகங்களில் இருந்து அதிக அளவிலான செய்திகள் வெளியிட்டு வருகிறது. நாசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தனது அப்போலோ செவன்டீன் திட்டத்துடன் தனது நிலவு பயணத்தினை நிறைவு செய்து கொள்வதாக அறிவித்தது. ஆனாலும் பின்னர் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு விஞ்ஞானி ருட்லெஜ் என்பவர் அப்போலோ இருபது என்ற ரகசிய திட்டத்தில் பணி செய்ததாகவும் நிலவில் வேற்றுக்கிரக நகரம் ஒன்றை கண்டுபிடித்ததாகவும் கூறினார். அங்கிருந்து ஒரு வேற்றுக்கிரக பெண்ணின் உடலை ஆய்வுக்காக கொண்டு வந்ததாகவும் தெரிவித்திருந்தார்.
Tamil voice dot com.
பலர் இதனை மறுக்க அவர் ஆதாரங்களை காணொலியாகவே வெளியிட்டு அதிர்ச்சி கொடுத்தார். என்றாலும் சில நாட்களிலேயே அவர் வெளியிட்ட காணொலி ஆதாரங்கள் அழிக்கப்பட்டதோடு தடை செய்யப்பட்டன. என்றாலும் மீண்டும் அந்த ஆதாரங்கள் வெளியிடப்பட்டு வருகிறது. ஒரு தரப்பு நிலவு பற்றிய ரகசியத்தை நாசாவே உடைத்தெறியவே இவ்வாறு செய்து வருவதாக கூறுகிறது. என்றாலும் அளிக்கப்பட்ட அந்த ஆதாரங்கள் மீண்டும் மேலைத்தேய ஊடகங்களில் பரவலாக வெளியிடப்பட்டு வருகிறது. நாசாவிற்கு பல நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போதைய சூழலில் பிரபஞ்சம் விண்வெளி தொடர்பில் ஆய்வு செய்து கொண்டு வருகின்றவர்கள் வேற்று கிரக வாசிகள் பூமியை தாக்க திட்டம் போட்டு வருவதாக கூறி வருகின்றனர். அதே போன்று தற்போது அடையாளம் காணப்படாத பறக்கும் பொருட்கள் அதிக அளவிலாக பூமியில் தென்பட்டு வருகிறதாகவும் கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் தற்போது அம்பலமாகியுள்ள வேற்றுக்கிரகவாசிகள் நிலவு மர்மத்தளம் தொடர்பிலான விமர்சனங்களினால் நாசா சிக்கலை சந்தித்துள்ளதாகவும், இதன் காரணமாக நாசா தான் மறைத்து வைத்திருந்த உண்மைகளை வெளிப்படுத்துமா அல்லது வழமை போல மூடி மறைக்குமா என்பது இப்போதைக்கு கேள்விக்குறியாகும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.